அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான மே மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மே மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது சூரியனும் புதனும் இணைவு பெற்று மேஷ ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப வீட்ல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறான் கேது பகவான் கன்னிராசிலையும் சனி பகவான் கும்பராசிலையும் ராகு புதன் செவ்வாய் இணைவு பெற்று மீனராசிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க புதன் வரும் மே பத்தாம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷராசிலையும் சூரியன் வரும் மே பதினான்காம் தேதி மேஷ ராசியிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சுக்கரன் வரும் மே பத்தொன்பதாம் தேதி மேஷ மேஷராசிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசியிலையும் சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரத்தின்படி உங்களுக்கு இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவாவும் விரிவாவும் இந்த பதிவுல நாம பாக்க போறோம் கொஞ்ச கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்ராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் தனுசு ராசி என்பர்களுக்கு உங்க பாகியாதிபதி உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம் அவர் ஐந்தாம் இடத்துல இருந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்கறது கூடுதல் விசேஷம் சூரிய பகவானால வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல தனுசு ராசி என்பர்களுக்கு சிறப்பாவே உண்டு குழந்தைகள் மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் குழந்தைகளுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் குழந்தைகள் கிட்ட இருந்து பிரிஞ்சு இருந்தவங்க கூட மீண்டும் குழந்தைகளோட ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் காதல்ல வெற்றி கிடைக்கும் ஒரு சிலருக்கு தந்தை மூலமா அனுகூலம் உண்டாகும் தந்தை காரகனும் தந்தை ஸ்தானாதிபதியுமான சூரிய பகவான் உச்சமடைந்த காரணத்தினால தந்தைக்கு இருந்த கடந்த காலகட்டங்கள்ல இருந்த உடல் நல தொந்தரவுகள் சரியாக்குறது மட்டும் இல்லாம தந்தை மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் லாபங்கள் கூடும் அதே மாதிரி உங்க ராசி அதிபதியும் சுகஸ்தானாதிபதியுமான குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைஞ்சு சஞ்சாரம் செஞ்சாலுமே அவர் தன்னுடைய பாக்கிய பார்வையா உங்க தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால பொருளாதார தடங்கல்கள் விலகும் அதே மாதிரி குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கி குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் குரு பகவான் தனஸ்தானத்தையே பார்க்கும் காரணத்தினால தன வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கும் பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும் ஆனாலுமே உங்க லக்னாதிபதி ஆறாம் இடத்துல மறையும் காரணத்தினால உடல்நல தொந்தரவுகள் உங்களுக்கு சில நேரங்களில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாவே உண்டு அதனால முடிஞ்ச வரைக்கும் உடல்நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க பாருங்க குறிப்பா உணவு சார்ந்த விஷயங்கள்ல கட்டுப்பாடு அவசியம் தேவைப்படும் செரிமான தொந்தரவுகள் வயிறு சார்ந்த உபாதைகள் இதெல்லாம் சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு சுகஸ்தானாதிபதியும் அதே குரு அதனால தாயுடைய உடல் நலத்திலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க பாருங்க தாயோட நடந்துக்க பாருங்க முயற்சி ஸ்தானமான பாவகத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் சகோதர உறவுகளோட நல்ல பாண்டிங் இருக்கும் கையெழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பயணங்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கலைத்துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் மெக்கானிக்கல் பீல்ட்ல இருக்கவங்களுக்கும் இயந்திரம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இரும்பு காரகத்துவம் வரக்கூடிய தொழில் காரகத்துக்கும் இந்த காலகட்டத்தில மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும் சுகஸ்தானத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார் அதே மாதிரி விரயாதிபதியான செவ்வாயும் அங்க ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தாயுடைய உடல் நலத்துல கூடுதல் அக்கறை தேவைப்படும் ஏற்கனவே இந்த சுகஸ்தானாதிபதியும் குருப்பை ஆறுல மறைஞ்சிருக்கார் தாயுடைய உடல் நலத்துல கவனம் தாயோட இணக்கமா நடந்துக்க வேண்டியது அவசியம் அதே மாதிரி வீடு வாங்கறது வீடு கட்டுறது இடம் பூமி மனை வாங்கறது இந்த மாதிரியான விஷயங்களையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது யோசிச்சு எந்த பணிகளையும் மேற்கொள்வது இந்த உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க ஆனாலுமே பஞ்சமாதிபதி செவ்வாய் சுகஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால வீடு கட்டுறதுக்கான அமைப்புகளையும் வண்டி வாகனங்கள் பூமி மனை வாங்கறதுக்கு உண்டான அமைப்புகளையும் உங்களுக்கு பூமி காரகனான செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார் இங்க ராகு சேர்க்கை பெற்று இருக்கிறதுனால எதையுமே பிரம்மாண்டமா செய்யணும் பெருசா இடம் வாங்கணும் பெரிய வீடு கட்டணும் இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும் குழந்தைகளுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமா இருக்கும் ஒரு சிலருக்கு உங்க குழந்தைகள் வெளியூர் வெளிநாடு சென்று ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறதுக்கு அமைப்புகளை எல்லாம் ஆனாலுமே வரும் மே பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ஆறாம் இடமான ருணரோக சத்துருஸ்தானாதிபதி சுக்கர பகவான் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே குழந்தைகளுடைய உடல் நலத்துல வரும் மே பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள் உண்டாகலாம் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சுக்கரன் ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் கடன் கிடைத்தாலுமே இந்த காலகட்டத்துல கடன் உங்க கெப்பாசிட்டிக்கு மேல போகாம பார்த்துக்கோங்க அளவா கடன் வாங்குங்க பெரிய அளவுல கடன் வாங்க வேண்டாம் ஆறாம் அதிபதி வலிக்கும் போது கடனை வளர்க்கலாம் அதே மாதிரி எதிரிகள் வகையிலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது எதிரிகளுடைய தொந்தரவுகளையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகப்படுத்துங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இன்னொன்னு உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் வரும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க லக்னாதிபதியும் ஆறாம் இடத்துல இருக்கார் ஆறாம் அதிபதியும் நோய் எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமா ஆட்சிபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் திருமணத்தில் பெரிய அளவில் எந்தவித தடங்கல்களையும் ஏற்படுத்தாது ஒருவேளை சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி நடக்குது திருமணத்துக்கு சாதகமான தசாபுத்திகள் நடக்குதுங்கிற பட்சத்துல தாராளமா உங்களுக்கு திருமண பாக்கியம் நூறு சதவீதம் கைகூடி வரும் அதே மாதிரி கலத்தர ஸ்தானாதிபதியுமான

ாலையும் அதே மாதிரி வரும் பதினான்காம் தேதிக்கு பிறகு வேலை ஆறாம் இடத்துக்கு சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குருவோட இணைந்த சூரிய பகவான் உங்களுக்கு அரசு உத்தியோகத்துக்கு சாதகமான பலன்களை கொடுப்பார் இந்த காலகட்டத்துல தனுசு ராசி தாராளமா அரசு உத்தியோகத்துக்கு எதிர்பார்க்கலாம் அரசு உத்தியோகம் உண்டு ஏற்கனவே அரசு சார்ந்த உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கும் இந்த பதவி உயர்வு முன்னேற்றம் கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கிடைக்கும் கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் நிறைய முன்னேற்றங்கள் நிச்சயம் இருக்கும் கர்ம தொழில் சாணமான பத்தாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால தொழில் தொழில் வகையிலையோ வேலை வகையிலையோ எந்த மாற்றம் கிடைத்தாலுமே கிடைக்கும் மாற்றத்தை அப்படியே பாருங்க ஏன்னா மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களா இருக்கும் பாவகத்துல அதாவது பகவான் சஞ்சாரம் செய்யும் அந்த கேது பகவான குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா பார்க்கும் காரணத்தினாலையும் மதிநுட்பத்தோட செயல்படக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தொழில் வகையிலையோ வேலை சார்ந்த வகையிலையோ உங்க உள்ளுணர்வு சொல்றதை கேட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் பதவி உயர்வு தொழில் மாற்றம் வேலை மாற்றம் இது மாதிரியான விஷயங்களையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் வரும் மே பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்கள் லாபாதிபதி சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால நல்ல லாபங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மாத பிற்பகுதியில் அதிகரிக்கும் அழகு சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் பெண்கள் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் வண்டி வாகனம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் டெக்ஸ்டைல் ஷாப் வச்சிருக்கவங்க விவசாய துறையில இருக்கவங்க உணவு சார்ந்த துறைகளில் இருக்கவங்க இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் இருக்கும் அதே மாதிரி உங்க விரயமோற்ற ஸ்தானத்தை கடந்த கால சனி பகவான் பார்த்த காரணத்தினால வெளிநாடு செல்வதில் தடை தேவையில்லாத விரய செலவுகள் இதெல்லாம் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு கடந்த கால கொடுத்திருக்கும் ஆனால் குரு பகவானுடைய பார்வை இந்த காலகட்டத்தில் விரை மோட்சஸ்தான

தடங்கல்கள் விலகும் நினைத்த காரியம் நிறைவேறும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்